சிவாய நமக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கோம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க நம்ம எங்கே போகிறோன்னுட்டு. ஆக்சுவலாக இது வந்து நான் போகலங்க, என்னோட பையன் போயிருக்காங்க. என்னோட 2 பிள்ளைகளும், எங்கள் அக்கா பையன், எங்கள் அண்ணன் பையன் எல்லாரும் சேர்ந்து போயிருக்காங்க இந்த பர்வதமலைக்கு. இங்கே நாங்கள் வந்து நைட்டே வந்துட்டோங்க. இங்கே வந்து டீ குடித்தோம். காரை வந்து இங்கே பார்க்கிங் போட்டுட்டு இங்கே வந்து டீ குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் டீ அப்படியே குடிச்சிட்டு இந்த கடையில் வந்து தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸு எல்லாமே விற்கிறாங்கங்க. இங்கே வந்து காலையில் 4:30 மணிலேருந்து 5 மணிக்கு, 4:30 மணிக்கு தான் டிக்கெட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. எதனா வாங்கணுன்னா இங்கேயே வாங்கிடலாம் நம்ம. ஏன்னா வந்து மேலே போனீங்கன்னா இன்னும் விலை அதிகம் எல்லாம். ஆனால் இங்கே ஒரு ஆர்கனைஸ் கரெக்டாக இல்லைங்க. இங்கே லைனு ஒரு ஃபார்ம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டிக்கெட் எடுக்க போகிற இடத்துல தள்ளி விட்டுட்டு, தள்ளு முள்ளு மாதிரி தள்ளி விட்டுட்டு தான் போய் டிக்கெட் எடுக்க வேண்டியதாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. 10 ரூபா தாங்க டிக்கெட்டு. மலை மேலே ஏறுறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து 10 ரூபா தான். போலீஸ்காரங்க வந்து நம்மளெல்லாம் செக் பண்ணிட்டு உள்ளே விடுறாங்கங்க. போனோடனே இங்கே வந்து நம்ம ஆஞ்சநேயர் இருந்தார். அவரை ஒரு வேண்டுதல் போட்டுட்டு அப்படியே நடைப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா வனதுர்க்கை அம்மன் இருக்காங்க. அந்த வனதுர்க்கை அம்மனை பார்த்துட்டு அங்கேயே அன்னதானம் பண்ணுறாங்கங்க. அங்கே வந்து நம்ம சாப்பிடலாம். கஞ்சியும் ஒரு ஊறுகாவும் கொடுக்குறாங்க. ரொம்ப டேஸ்டாக இருந்ததுதான், நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க பசங்க.
போகாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஷ்டப்படுற காணிக்கைய ஒரு அரிசி கொடுக்கலாம், ஒரு பருப்பு கொடுக்கலாம், காய்கறி கொடுக்கலாம்.
நம்ம வந்து சாப்பிடலாம். நம்மளுக்கு அதில் என்ன நம்ம கொடுக்கணும்னு நினச்சோன்னா நம்ம வந்து அவங்களுக்கு வந்து பணமாகவும் கொடுக்கலாம்.
உன்னால ஒரு காணிக்கை மனசால செலுத்தலாம்.
அரிசி, பருப்பு என்ன வேணும்னாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க.
தாயி அன்னதானம் என்று சொல்லுவாங்களே, இந்த உலகம்மா தெய்வ சரஸ்வதி அன்னதானம் அம்மா.
நம்மளோட விருப்பம்தான். எல்லாரும் அங்கே வந்து கஞ்சி அந்த இதை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் போகிறாங்க. அது ஒரு மூலிகை கஞ்சிங்க. இது மூலிகை போட்டு இந்த கஞ்சியை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கஞ்சியை சாப்பிட்டுட்டு போகிறதுனா நமக்கு வந்து மலை ஏறத்துக்கு நம்மளுக்கு நல்லா உதவுது அது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க குழந்தைங்க. எப்பவுமே இதை செஞ்சுட்டே இருக்காங்களாங்க, வரவங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. வாங்க நம்ம வந்து இந்த பர்வதமலை ஏற்றம் எப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம்.
திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் அண்ணாமலையார் தாங்க ஞாபகம் வருவாங்க. ஆனா அங்கதான் வந்து பர்வதமலையும் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய பேருக்கு தெரிய வருது. ஆக்சுவலா இங்க வந்து பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுனர், அவருடைய பேர் என்னன்னா மல்லிகார்ஜுனர் இருக்காரு அந்த கோயில்ல. இந்த மல்லிகார்ஜுன சுவாமியை வந்து நம்ம ஒரு முறை போய் தரிசிச்சு ஒரு தீபம் ஏத்தி அங்க நம்ம சுவாமியை கும்பிட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், 365 நாளும் செஞ்ச பலன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. அதே மாதிரி நம்ம இந்த ஒரு சிவன் கோயிலுக்கு நம்ம வந்தோம்னா நம்ம வந்து எல்லா சிவன் கோவில்லையும் போய் சுவாமியை தரிசனம் பண்ணதோட பலன் இருக்கு அப்படின்னுட்டு இந்த தல புராணம் வந்து சொல்லியிருக்காங்கங்க. இதோட நம்ம மலையை எப்படி ஏற போறோம், எப்படி போய் நம்ம பார்க்க போறோம்ன்றத விரிவா உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்றேங்க. ஆக்சுவலா இதை பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 4560 அடி ஒரு உயரம் கொண்ட ஒரு செங்குத்தான மலைங்க. நம்ம ஏறும் போதே இங்க அந்த லிங்கம் இருப்பாரு, அவர் நம்ம வேண்டிட்டு தான் நம்ம போக போறோம். என்னோட பையன் என்ன நினைச்சாருன்னா, இதோ இந்த கடை இருக்கு பாத்தீங்களாங்க, இங்க வந்து வாட்டர் பாட்டில்லாம் விற்கிறாங்க, இங்கேயும் நம்ம வாங்கிக்கலாம். இங்க வந்து 1 லிட்டரு வந்து 50 ரூபாங்க. தண்ணி வந்து 1 லிட்டரு 50 ரூபாய். இங்க சிவன் இருக்காரு பாருங்க. இங்க நம்மளும் வந்து விபூதி இது பண்ணிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிட்டு படி ஏற அப்படியே போலாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கல்லு கல்லாதாங்க இருக்கும். இந்த மொத்தம் இதை பார்த்தீங்கன்னா போறதுக்கு ஒரு 6.6 கிலோமீட்டருமும் திருப்பி வர்றதுக்கு ஒரு 6.6, மொத்தம் 13 கிலோமீட்டர் வந்து இருக்குங்க நம்ம போயிட்டு வர்றது. இங்க வந்து மொத்தம் 3000 உயரமுள்ள செங்குத்தான கடற்பாறை படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடபாறைன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த படி இருக்கு. தண்டவாள படி இருக்கு, ஏணி படி இருக்கு, ஆகாய படி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மலையில பாத்தீங்கன்னா எப்பவுமே மூலிகை காத்து வீசிட்டே இருக்குமாங்க. இந்த மலைக்கு நம்ம போயிட்டு வரோம்னா அந்த மூலிகை படுறதுனால நம்மளுக்கு தீராத நோயும் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட பையன் வந்து நம்ம சூரியன் உதயம் ஆவறத போய் பார்க்கணுன்ட்டு ஒரு 1 hour ஒரு 15 மினிட்ஸ்ல மேல கட கட கடன்னு ஏறி போயிட்டு இதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தாரு. நான் போகணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா போனேன். என்னோட பெரிய பையன் அவங்கெல்லாம் வந்து பாதி வழியில வந்துட்டு இருக்காங்களாம். இவர் அதுக்குள்ள போயிட்டு மேல போயிட்டு சின்ன பையன் போயிட்டு இதெல்லாம் எடுத்தாருங்க.
இதை வந்து பக்தியாவும் போறவங்களும் இருக்காங்க. நம்ம ட்ரெக்கிங் போறது அந்த மலை ஏறி ஒரு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியும் பண்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா அன்னைக்கு சண்டேன்றதுனால ரொம்ப ரஷ்ஷுங்க, பயங்கர ரஷ்ஷா இருந்தது. நிலா தெரியுது பாத்தீங்களா, இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் வந்து நிலாவும் தெரியுது. சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்தது அதை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்க வந்து அம்மன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப அழகா இருப்பாங்களாம். அவங்களோட அழகை வந்து வேற எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருவறையில இருந்து சாமியை பார்த்துட்டு பின்னோக்கி வந்தோம்னா ஒரு பெரிய திருசூலம் இருக்குங்க. அந்த திருசூலம் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். இங்க வந்து பௌர்ணமி, அமாவாசை அப்பெல்லாம் வந்து சிறப்பான பூஜை நடக்குது. முடிஞ்சா நம்மளும் எல்லாரும் போயிட்டு அந்த சுவாமியோட அருளை பெற்று அம்போளோட அருளையும் பெற்றோம்னா, நம்மளுடைய தரிசனம் செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்வுல வந்து நிச்சயமா திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க தாங்க தண்ணி பாட்டில் வாங்கினாங்க. ஒரு பாட்டில் 50 ரூபாய். ஆக்சுவலா வந்து நிறைய பேர் பக்தியா வராங்க, கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் கலாட்டா பண்ணிட்டும் வராங்களாம். இங்க வந்து நம்ம என்ன வேண்டுதல் வச்சு நம்ம இங்க கட்டணும்னாலும் அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் வேண்டுதல் நிறைவேறுது அப்படின்னு சொல்றாங்க. குழந்தை இல்லைன்னாலும் இங்க வந்து கட்டலாம். ஒரு நல்ல வேலை இல்லை, இல்லை எனக்கு உடம்பு உடல் உபாதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இங்க வந்து கட்டலாம்னு சொன்னாங்க. மலை எல்லாரும் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க அங்க. அது வந்து தண்டவாள படி செங்குத்தா இருக்கு பாருங்க அந்த படி. நானும் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், காலியா இருப்பாங்க. ஆனா என் குழந்தைங்கள் போற நேரம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சண்டேன்றதுனால ரொம்ப ரஷ்ஷா இருந்ததுங்க. இது ஏறுறதுக்கு பாருங்க எவ்வளோ லைன் நிக்கிறாங்க பாருங்க. கொஞ்சம் பேர் என்ன பண்ணாங்க, இறங்குற வழியா ஏறிட்டாங்க. அதுக்கப்புறமா சொன்னாங்க, இல்லைங்க அது இறங்குற வழி அப்படி போகக்கூடாது அப்படின்றதுனால திருப்பி எல்லாரும் லைனுக்கு இப்படி நின்னாங்க. ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி ஒரு பக்தியா போகணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க வந்து ஃபீல் பண்ணாங்க. ஒரு சுவாமியோட புனிதத்தன்மையே வந்து அங்க வந்து கம்மியா இருக்குமா, எல்லாம் கலாட்டா பண்ணிக்கிட்டு அமக்கலம் பண்ணிக்கிட்டு அப்படிதான் வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அந்த வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்ஸ் அதெல்லாம் கண்டிப்பா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணுங்க. ஏன்னா வந்து இந்த பாட்டில் எல்லாம் எடுத்துட்டு வந்து குடிச்சிட்டு அப்படியே தூக்கி போடுறது, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பசங்க சொன்னாங்க. நம்ம எல்லாருமே வந்து நம்ம பகவானை கடவுளை பார்க்க போறோம். அப்ப வந்து நம்ம எந்த பக்தியா போகணுன்றது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுதாங்க கடபாரை பாதைன்னு சொல்றாங்க இத. ஏன்னா அது பாருங்க, ஒன்னொன்னும் வந்து இங்க படிக்கட்டு கிடையாது. அந்த கடபாரையை புடிச்சிட்டு புடிச்சிட்டு தான் ஏறுறாங்க. அதனால அது கடபாரை பாதைன்னு சொல்றாங்க.
நம்மளுக்கு இப்படி இந்த மலையை இப்படி கீழே இருந்து பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு, நம்ம இதை ஏறிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்தாங்களாம் பசங்க. ஆனா அதை வந்து ஈஸியா தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து போறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெயில் காலத்துல எல்லாம் போகாம ஒரு பனிக்காலத்துல போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கிளவுடியோட நம்ம பார்க்கலாம், ரொம்ப அழகா இருக்கும், அது ரம்மியமா இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா இது வந்து எங்க இருக்கீங்கன்னா, இந்த கோயில் வந்து சொன்ன பாத்தீங்களா, திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலசப்பாக்கம் வட்டத்துல கடலாடின்ற ஒரு ஊர்ல தென் மகாதேவ மங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்தை ஒட்டி இருக்குங்க இது. இந்த பர்வதமலைக்கு வந்து நவிரமலை, தேன்கைலாயம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது அப்படியே ரொம்ப அழகா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு வந்து இந்த பாதம் பாக்குறீங்க பாத்தீங்களா, இந்த பாதம் வந்து கைலாயத்துல இருந்து சிவபெருமான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சது வந்து இந்த பர்வதமலையில தான் அவருடைய பாதத்தை வச்சதாகவும், இரண்டாவது பாதமா தான் வந்து நம்ம திருவண்ணாமலையில வச்சதாகவும் புராணங்கள் சொல்றாங்கங்க. அதை தான் நானும் உங்களுக்கு இங்க ஞாபகப்படுத்துறேன். இதுதான் வந்து ஆகாச பாதை. அத படி சொல்றோம் பாத்தீங்களா, நம்ம ஆகாசப்படின்னு சொல்றது இந்த படிதான் ஆகாசப்படி அப்படின்னு சொல்றாங்கங்க. இப்ப போறாங்க பாருங்க, உள்ள வந்து அங்க வந்து மேல போயிட்டாங்க. மேல போயிட்டு சுவாமியை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க போயிட்டும் வந்து நிறைய பேர் வந்து அமக்கலம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. குரங்குங்க வந்து அவ்வளோலாம் ஒன்றும் எதையும் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. எங்க பசங்க போயிருக்கும் போது அந்த அளவுக்கு ஒன்றும் அமக்கலம் பண்ணலை குரங்குங்கள்லாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இந்த மேல இந்த கோயில் கட்டினதே வந்து அந்த காலத்துல வந்து சுவாமியை பார்க்க வராங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டயே வந்து கல்லு மண்ணு அதெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமா எடுத்துன்னு போயிட்டு கொடுத்து அப்படிதான் இந்த கோயிலை கட்டினாங்க அப்படின்ட்டு சொல்றாங்கங்க. இங்க வந்து நம்ம காலணிகள் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வைக்கிற இடங்க. இங்க வந்து ஃப்ரீயா தான் இங்க வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. நம்ம அதாவது நிறைய பேர் வந்து ஸ்லிப்பர் இல்லாம தான் நம்ம ஆக்சுவலா மலை ஏறணும். சிலவங்களுக்கு காலில் நிறைய ப்ராப்ளம் இருக்கும் பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ஸ்லிப்பர் போட்டுட்டு தான் ஏற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அவங்கெல்லாம் அங்க வந்து ஸ்லிப்பரை வந்து அங்க வச்சிடலாம். அதே மாதிரி நான் சொன்ன பாத்தீங்களா, அங்க பாருங்க மேல வந்து விளையாடின்னு இருக்காரு. விநாயக மூர்த்தியை பாக்குறாங்க. சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி விநாயக மூர்த்தியை பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே உள்ள போறாங்கங்க.
இந்த பர்வதமலைக்கு நான் நிறைய பேர் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கோபுர தரிசனம். இந்த கோபுர தரிசனத்தை நம்மளும் பார்த்து அவங்க போனவங்களுக்கு முழு பலன்னா அந்த கோபுரத்தை நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, நமக்கு அதுல ஒரு கால் பங்கு பலன் இருக்கும். ஏன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கு போக முடியலன்னா கூட எங்கனா இருந்து கோபுரம் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த கோபுரத்தை வச்சுட்டே நம்ம வந்து சுவாமியை வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரத்தை பார்க்குறவங்க நம்ம எல்லாருமே அந்த மல்லிகார்ஜுனரையும் பிரம்மராம்பிகையையும் வேண்டிக்கலாம். நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். நம்ம இங்க வந்து ஒரு சொனா இருக்கு பாருங்க, இந்த பள்ளம் இருக்கு பாத்தீங்களா, இது ஆக்சுவலா இங்க வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்குமாங்க. ஆனா இப்ப வந்து இந்த வெயில்ல இன்னும் வெயில் காலமே ஆரம்பிக்கல, மாசி மாசம்தான், அதுக்குள்ளேயே இங்க தண்ணி இல்லை பாருங்க. இங்க தண்ணி இருக்குமா, அதை வந்து எல்லாரும் குடிப்பாங்க, நல்லா இருக்கும் இதுல தண்ணி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து தண்ணி இல்லை அதுல. சுவாமி தரிசனத்துக்காக எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. உள்ள கருவறைக்கு இனிமேல் தாங்க போகணும். இங்க வந்து நம்ம வந்து விபூதி நம்ம வாங்கிட்டு போகலாம். விபூதி வாங்கிட்டு போயிட்டு நார்த் இந்தியால தான் வந்து சிவனுக்கு வந்து நம்ம கையாலேயே அபிஷேகம் செய்ய சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? நம்மளுடைய சவுத் இந்தியால அந்த இது அவ்வளோ கிடையாது. ஆனா வந்து இந்த பர்வதமலையில சிவனுக்கு வந்து நம்ம கையால அபிஷேகம் பண்ணலாங்க. விபூதி அபிஷேகம் நம்ம கையால பண்ணலாம். பண்ணிட்டு சிவனருளை நம்ம தாராளமா நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம்ங்க. பர்வதமலைக்கு நிறைய பேர் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொன்னேன். நவிரமலை, தேன்கைலாயம், திரிசூலகிரி, சஞ்சீவிகிரி, பர்வதகிரி, கந்தமலை, மல்லிகார்ஜுன மலை அப்படின்னு இவருக்கு வந்து நிறைய பேர்கள் இருக்கு. இப்ப சுவாமியை பார்த்துட்டு இப்படி வராங்க. இவரு ஒருத்தர் நிக்கிற இந்த எல்லோ கலர் டிஷர்ட் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பின்னாடி தான் சுவாமி உள்ள கருவறை, கொடி ஸ்தம்பம் இருக்க பாருங்க. எல்லா விக்கிரகங்களுக்கும் நம்மளே நம்ம கையால நம்ம அபிஷேகம் பண்ணலாங்க. இப்ப அன்னதான கூடத்துக்கு வந்துட்டாங்க. எப்ப போனாலும் அங்க சாப்பாடு இல்லைன்னே இல்லைங்க. அங்க அவ்வளோ நல்ல சாப்பாடு. சாப்பாடுன்னா அவங்களால என்ன முடியுதோ அதை வந்து அவங்க வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஆக்சுவலா அங்க வந்து அந்த ரூம்ல உட்கார வச்சு கொடுக்கணும் போல இருக்கு. இவங்க எல்லாரும் அப்படி அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தான்னு தான் சொன்னாங்க.
சுவாமி தரிசனத்தை நல்லபடியா முடிச்சுட்டு
கொஞ்சம் தூரம் இருக்கும், போயிட்டு அங்கே போயிட்டு கரெக்டாக வந்துடும்.
மலை இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க அவங்க. இங்க வந்து அகோர வீரபத்திரர் இருக்காருங்க. அவரு சொல்லுவாங்க, நமக்கு வழி தெரியாம நம்ம மாறி போயிட்டோம்னா வீரபத்திரர் நமக்கு உதவுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என் குழந்தைங்களை கேட்டேன், நீங்க அங்க பாத்தீங்களாப்பா வீரபத்திரரோட வாகனம் எல்லாருக்குமே தெரியும்ல, பாத்தீங்களா நீங்க அப்படின்னு கேட்டேன். நாங்க பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. சரி, இன்னொரு வாட்டி நம்ம என்னைக்குன்னா போனோம்னா நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நாங்க குழந்தைங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தோம். இந்த மலை வந்து கைலாயத்துக்கு, கைலை சொல்றோம் பார்த்தீங்களா, கைலைக்கு நிகரான மலை இங்க. இந்த மலை பர்வதமலை. இங்க வந்து சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு வரவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு ருத்ராட்சம் கொடுக்குறாங்க அங்க. சொல்லிட்டு நீங்க இதை இப்படி இப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃப்ரீயா வந்து ஒரு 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 ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ருத்ராட்சம் கொடுக்குறாங்க. அதை வாங்குறதுக்காக தான் பக்தர்கள் எல்லாம் அங்க நின்றுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஈவினிங்கா ஏறுவாங்க. ஏறிட்டு நைட் அங்க தங்கிட்டு சுவாமிய காலையில தரிசனம் பண்ணிட்டு இறங்கி வருவாங்கங்க. அந்த மாதிரி இருந்தது. ஆனா சில காரணங்களால், சில தவிர்க்க முடியாத காரணங்களால இப்ப அந்த மாதிரி பண்ணாம காலையில வந்து 5 மணிக்கு தான் ஓபன் பண்றாங்க. காலையில 5 மணில இருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ள நம்ம ரிட்டர்ன் வந்துடணும் அப்படின்ட்டு இப்பத்தோட நடைமுறைக்கு இப்ப சொல்லியிருக்காங்க. திருப்பி இது எப்ப வேணா மாறலாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் இது நம்ம வந்து டிக்கெட் வாங்குறோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல ஆதார் கார்டெல்லாம் காமிக்கணும். காமிச்சாதான் அவங்க உள்ளவே விடுவாங்க. ஆனா அன்னைக்கு என் குழந்தைங்க போயிருக்கும் போது அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலை. அங்க பாருங்க, ஒரு வயசான அம்மா வந்து கூட்டிட்டு போறாங்க பாத்தீங்களா. அவங்க பயங்கர சிவபக்தையா இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா எல்லா சிவஸ்தலத்துக்கும், நிறைய சிவஸ்தலத்துக்கு போயிருக்காங்களாம். என் பையன் வந்து, அம்மா நீ வந்து ஏற முடியுமான்ட்டு பயந்தியேம்மா, நம்மளால போக முடியுமான்னு நீ சொல்லியே, அங்கப்பா எவ்வளவு வயசானவங்க இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என் குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் அப்படி நிக்கிறாங்களாம். அந்த அம்மா நிக்கவே இல்லையாங்க. அவங்க பாட்டுட்டு சிவசிவான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு இறங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்க வர பக்தர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேங்க நான். வேண்டுகோள் என்னன்னா, நம்ம வந்து சுவாமியை பார்க்க இவ்வளோ கஷ்டப்பட்டு மலை ஏறி போய் சுவாமியை பார்த்துட்டு வரோம்.
நம்ம கொண்டு போறோம் பார்த்தீங்களா வாட்டர் பாட்டில்ஸ், பிஸ்கெட் கவர்ஸ், அப்புறமா நம்ம எதனா சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு போற பொருட்களுடைய அந்தளுடைய வேஸ்ட்டை வந்து தயவு செஞ்சு மலையில தூக்கி போடாம அதை திருப்பி உங்க பேக்லேயே எடுத்துட்டு வந்துட்டு கீழே வந்துட்டு டஸ்ட்பின் இருந்ததுன்னா அதுல போடுங்க. நம்ம மலையை வந்து இந்த மலை வந்து புனிதமான மலை, இதை வந்து நம்ம அசுத்தப்படுத்தக்கூடாதுங்க. அதனால வரும்போது நம்ம ஜாலியா ஃபன்னா பேசிட்டு வரலாம். ஆனா அது வந்து எப்படி சொல்றது, ஒரு பக்தி கலந்த பேச்சுக்களாக இருந்ததுன்னா இன்னும் நமக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும். இந்த மலை ஏறி சுவாமியை பார்த்துட்டு திருப்பி நம்ம வரும்போது அதை விட்டுட்டு நம்ம வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு அமக்கலம் பண்ணிக்கிட்டு எல்லாம் வந்தோம்னா அந்த மலையோட சுவாமியோட புனிதத்தன்மையை நம்மளே கெடுக்கிற மாதிரி ஆகுதுங்க. இப்ப பாத்தீங்களா, அதை பாருங்க, வெயிட்டு தூக்கிட்டு வராங்க பாத்தீங்களா, தண்ணி பாட்டில்ஸ், நம்மளுக்கு அங்க அன்னதானம் போடுறாங்க பாத்தீங்களா, அன்னதான கூடம் இருக்கு பாத்தீங்களா, அங்க சமைக்கிறதுக்கு தேவையான மளிகை பொருள்கள், காய்கறிகள் எல்லாமே இப்படி அவங்க நடந்துதான் எடுத்துட்டு போகணும் இங்க. அதனாலதான் வந்து அங்க தண்ணி பாட்டில்லாம் வந்து 1 லிட்டர் 50 ரூபான்னு விற்கிறாங்க. அது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, அவங்க அவங்களோட உழைப்புக்காக அந்த காசை நம்ம கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குங்க. இங்க ஏன் இவ்வளவு மூலிகை இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து லக்ஷ்மணர் வந்து மூச்சை இதுவாகி விழுந்திருக்கும் போது ஆஞ்சநேயர் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வருவாரு இல்லைங்க. அந்த சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வரும்போது இங்க வந்து ஒரு துளி அந்த மூலிகை வந்து துகள்கள் எல்லாம் இங்க விழுந்தது அப்படின்னு சொல்றாங்கங்க.
பண்றாங்கல்ல, இதுவாகுதுல்ல.
நம்ம சிவபெருமான் வந்து திருவண்ணாமலைக்கு ஏன் வந்தாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரு நெருப்பு பிழம்பா கோபமா வந்தாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
நாங்கள் போன வாரம் தான் பார்த்தோம்.
அவர் வந்து அவருடைய அடிமுடியை காண்றதுக்காக பிரம்மாவும் விஷ்ணுவும் எவ்வளோ போராடினாங்க.
திருப்பள்ளி எழுச்சி. ஆமாம், பார்த்து பார்த்து.
விஷ்ணு வந்து ஒத்துக்கிட்டாரு, பிரம்மா வந்து பொய் சொல்லிட்டாரு அன்னப்பறவைய ஒரு சாட்சியா வச்சு அப்படின்னுட்டு. அந்த கோவத்தினால அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த கோவத்துக்கு
நைட்டு பண்ணுவாங்க தானே?
பிரம்மாக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு அவர் வந்து கோவமா வந்து நெருப்பு பிழம்பா வருவாரு திருவண்ணாமலைக்கு அப்படின்னு நமக்கு ஸ்தல புராணம் சொல்லுது பாத்தீங்களா.
ஆ, நைட்டு 10 மணிக்கு. ம்.
அப்ப வந்து வரும்போது அவரு ஒரு அங்கிருந்து வரும்போது எடுத்து வச்ச ஒரு பாதம் தான் இந்த பர்வதமலை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஒரு கதை என்ன அப்படி சொல்றாங்கன்னா, ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சித்தர்கள் வந்து எல்லாரும் இங்க வந்து ஜாயின் பண்ணி இப்பயும் மறைமுகமா சித்தர்கள் இருக்காங்க சொல்றாங்க பாத்தீங்களா. எல்லா சித்தர்கள் முனிவர்கள் எல்லாருமே இங்கதான் வந்து ஈஸ்வரனை நினைச்சு தவம் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து திருவண்ணாமலை போயிட்டு சுவாமியை பார்ப்பாங்க அப்படின்னு ரெண்டாவது ஒரு புராணம் சொல்றாங்க இந்த கோயிலுக்கு. மூணாவது என்னது இன்னொன்னுன்னா, இது வந்து நம்ம திருவண்ணாமலை வந்து மக்களுக்காக நம்ம எல்லாரும் வெட்ட வெளிச்சமா பாக்குற ஒரு கோயில். ஆனா இந்த பர்வதமலை வந்து முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் மறைமுகமா அவங்களுக்காக படைக்கப்பட்ட, இறைவனால் படைக்கப்பட்டது இந்த கோயில் அப்படின்னு சொல்றாங்கங்க. இது மூணுத்தையும் நான் உங்க எல்லா பார்வைக்காகவும் உங்களுக்கு எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரிவிக்கலாம் அப்படின்றதுக்காக இதை நான் சொல்றேங்க. இதுல எது ரைட்டு எது தப்புன்றது உங்க கையில தான் முடிவு கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், நீங்க இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இப்ப நான் ஒரு 3 வரலாறு சொன்னேன் பாத்தீங்களா, இந்த இதுல எது உங்களுக்கு தெரியும் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா எனக்கு சொல்லணுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன் மக்கள் எவ்வளவு பேர் எந்த இது தெரிஞ்சிருக்காங்கன்றதுக்காக. இது வந்து நம்ம இந்த மல்லிகார்ஜுனேஸ்வரர் வந்து சுயம்பு லிங்கமா தோன்றியவருங்க. சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் அவங்களுடைய தவத்தை மிச்சி சிவன் வந்து சுயம்புவா தோன்றினார் இந்த மல்லிகார்ஜுனேஸ்வரர் அப்படின்றது சொல்றாங்கங்க. இங்க வந்து ஈஸ்வரர் வந்து சுயம்புவா தோன்றினாலும்ங்க, இதுக்கப்புறமா இருந்த நமக்கு முன்னாடி இருந்த சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் வந்து இந்த கோயில் வந்து நல்ல ஒரு சிறப்பித்து இருக்கிறதுக்காக நிறைய திருப்பணிகளை செஞ்சிருக்காங்க அப்படின்னும் சொல்றாங்கங்க.
வாங்க பசங்களா, வாங்க ஒரு டைம்.
நம்மளுடைய சிவன் மல்லிகார்ஜுனன் அவர் கருவறை கிட்ட வந்து ஒரு மிஸ்டிக்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க.
அப்படி போயிருக்கலாம்ல.
இங்க வந்து கருவறையில வந்து ஹை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜி இயற்கையாவே இருக்கு அப்படின்றது சயின்டிபிக்கலா வந்து நிரூபிச்சிருக்காங்கங்க. பக்தர்களும் வந்து இங்க வந்தவங்க வந்து இங்க நான் போயிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு மனதுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு சொல்றத நம்ம கேட்டிருக்கோங்க. அதை வந்து அதனால நம்ம வந்து நடைமுறையாவும் இது சாத்தியம் அப்படின்றத இங்க நான் தெரிவிக்க விரும்புறேன்.
இந்த சதுரகிரி மலை இப்படி தான்ப்பா இருக்கும். இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே இதே மாதிரி இருக்கும்.
ஃபுல்லாகவே ஏறுறதேவா?
ஃபஸ்ட்டுலாம் சாணி பறக்கணும், வழுவழுப்பாக
இப்படி வாங்க பாட்டி, இப்படி வந்துருங்க,
எல்லாருக்கும்
இருக்கும்.
இப்படி வழியா இருங்க.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ இப்படி இறங்குது.
என்னுடைய வீடியோஸை இவ்வளோ நேரம் நீங்க வாட்ச் பண்ணி கவனிச்சதுக்காக thank you, thank you for வாட்சிங்.
அப்புறம் வந்து
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க.
இருங்க தங்கம்.
என்னைக்கும் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். இன்னும் இதை போல நிறைய கோயில்களை பற்றி தகவல்களை நாங்கள் உங்களுக்காக அப்டேட் கொடுத்துட்டே இருப்போங்க.
எனக்கு ஒரு
அங்கே வந்து இன்னொரு தடவை போகணுன்னு ஆசைப்பட்டு இருக்கேன்.
சதுரகிரிங்களா?
தம்பி விட மேலே கிளம்புறது மேலே இந்த அவங்க வந்து கோவப்படுவாங்க.
இப்ப நம்மளுடைய பர்வதமலை ஏறி இறங்குனதை பத்தி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன் இல்லைங்க. அதே மாதிரி பர்வதமலை கிரிவலம் மார்கழி ஒரு ஒரு வருடமும் மார்கழி 1ஆம் தேதி அந்த பர்வதமலை கிரிவலம் பண்ணுவாங்க.
வேலை கிளம்புனா
அதையும் நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன், கண்டிப்பா பாருங்க.
ம். அதுக்கு மேலே ஆங்கிள்லாம் ரொம்ப வலிக்கும்.
இங்க வந்து அந்த காலத்துல வந்து சித்தர்கள் முனிவர்கள்லாம் இங்க வந்து ஃபுல்லா இங்க இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் வலிக்காதுமா பாடி, இன்னும் வலிக்காது.
இப்பயும் நமக்கு தெரியாம இன்விசிபிளா சித்தர்கள் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க, நமக்கு தெரியறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
கோயில் நல்லா சொல்லுவேன், நல்லா உப்பு போட்டு நல்லா காலை வாஷ் பண்ணி விட்டு அப்புறம் நல்ல தண்ணியில நல்லா கழுவிட்டு குளிச்சுட்டு படுத்தோன்னா நல்லா தூக்கமாக இருக்கும்.
இங்க வர பக்தர்கள் தயவு செஞ்சு இந்த சினிமா பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஸ்பீக்கர்ல, அதுவும் ஸ்பீக்கர்ல சவுண்டா வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு சுவாமிய
உங்களுக்கு வந்து இந்த முட்டி வலிலாம் வேறு அதெல்லாம் இதெல்லாம் ஏறிடுங்க.
ஆமாண்ணா.
சரியாயிடும்.
தரிசனம் செய்ய வராதீங்க. முடிஞ்சா சிவ பாடல்கள், சிவன் பக்தி
உங்களுக்கு வந்து
கிழிச்சிக்கிச்சு.
பாடல்கள் பாடுங்க. இல்ல உங்களுக்கு தெரியலையா அதை வேணா நீங்க போட்டு கேட்டுட்டு வரலாமே தவிர சினிமா பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வராதீங்க. இந்த வாட்டி என் குழந்தைங்க போயிருக்கும் போது இப்படிதான் நிறைய பேரு நல்லா சவுண்டா வச்சுட்டு சினிமா பாட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு புனிதத்தன்மையை நம்மளே கெடுத்துடக்கூடாதுங்க. நம்ம பக்தியா வந்துட்டு இருக்கவங்களையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம வந்து நம்ம பயணம் வந்து இனிதா இருக்கணும்னு எல்லாருக்கும் தாழ்மையா சொல்லிக்கிறாங்க.
நீங்கள் சின்ன குழந்தையா இருந்தாலும் எல்லாருக்குமே சொல்கிறேன், நம்ம பாதம் எது இந்த மண்ணில் படணும். இப்போ போட்டுட்டீங்க, அதுக்கு பரவாயில்ல போட்டுட்டீங்க.
அவனுக்கு இது இப்போ வலி இருக்குது, அதனால தான் போட்டா போ.
வலி இருக்கா பிள்ளைக்கு?
ஆமாம் ஆமாம்.
அவரு மெழுக்கா வாழ்ந்தவர் போல் இருக்கு.
இல்லை இல்லை, எல்லாம் அடிபட்டு கால் அவனுக்கெல்லாம் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு
அப்படியா?
எனக்கு 5 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க இந்த காலில்.
2018இல். பல இன்ஜுரி, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பெட்டில் இருந்து ஏந்து வந்தவன் அவன்.
ஆ.
அடாடாடா, அதோட வேண்டாம்.
பிளேட்டெல்லாம் வச்சு.
ஆ, சரியாயிடுச்சு ஆனால் எல்லாம்.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. தங்கம் வாடி தங்கம். ம் தங்க பிள்ளையே
லேட்டு தான்.
கொஞ்சம் நடந்துட்டார். அதுக்கு அது அவரோட செயல், இறைவனுடைய செயல். இறைவன் யாருக்கு பற்று அதிகமாக இருக்கோ அவங்கள தான் கூப்பிடுவார். அவருக்கு தெரியும்.
இது வந்து ஒரு 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம போற பக்தர்கள் கையிலேயே மணல், ஜல்லி, கல்லு, செங்கல் அதெல்லாம் கொடுத்து அப்படி அப்படி அப்படியே எடுத்துன்னு போய் கட்டினது தாங்க இந்த கோயில்.
இந்த மலையிலேருந்து பார்த்தா திருவண்ணாமலை தெரியுமா?
திருவண்ணாமலை ஒரு குட்டி குன்று, ஆனால் அகர்ந்த குன்று.
ம்.
இப்படி இல்லை ஹைட் அது.
ம்.
திருவண்ணாமலை இப்படி.
அதனால தெரியாதுன்றீங்களா? நம்ம தேடல, எனக்கு தெரிஞ்சு தேடி இருந்தால் தெரிஞ்சிருக்கும்.
மேல இருந்து தெரிஞ்சிருக்கும்.
ம். நிறைய பேர் தேடிட்டு இருந்தாங்க.